ஹாய். எப்பா அந்த வேர் ஒன்றும் ஆகாதாப்பா?
அதெல்லாம் ஒன்றும் காஞ்ச மரமே முளைச்சி வரும்.
இப்படி தீ வைக்கிறதுனால மரத்துக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன். அவர் அதெல்லாம் இல்லை, ஒரு தாத்தா சொன்னார், அப்படியெல்லாம் இல்லை, இதனால வந்து மரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளருமா, கோணையாக இல்லாமல்.
ஆ
இடையில இடையில இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம்.
ஆ
நேரம்
இந்த தாத்தா தான் சொன்னார்.
தீ வைக்க வைக்க நான் வீடியோ எடுக்கிறேன். உங்கள் ஐடியா தானே அது? அப்போ
அப்படி நின்று வளையிற.
ம். ஆ சரி, பாய். ஏப்பா நம்ம இந்த கடை வச்ச புதுசில் எவ்வளோ குட்டியாக இருந்துச்சு இந்த மரம். நான் வாசலிக்கும் போதெல்லாம் நிறைய நிறைய தனித்தனியாக ஊற்றுவேன். இப்போ பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது.
தீப்பெட்டி
தீப்பெட்டி எங்கே வச்சார்? தாத்தா வச்சாரா? இன்னைக்கு நம்ம கடையில் காயெல்லாம் முடிஞ்சுது, கீரையெல்லாம் முடிஞ்சுது, அந்தந்த காய் தான் இருக்குது.
மார்னிங் நான் காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சு வீட்டில் செய்கிற வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு திருப்பி கடைக்கு வந்து ஆறு மணிக்கு வாசல் தெளிச்சிட்டு அவர் வர வரைக்கும் உழவர் சந்தைக்கு போயிருப்பார். வந்தோடனே எல்லா காயெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நான் அப்புறம் பக்கமாக வீட்டுக்கு போய் திருப்பி பாப்பாங்களெல்லாம் கிளப்பி விட்டு எட்டு பத்துக்கு ஸ்கூல் வேன் வந்துடுவோம். பாதி நாள் ஸ்கூல் வேனை வந்து மிஸ் பண்ணிடுவோம். இப்படி தான் போகும் காலையில் ரொட்டீன் எப்பயுமே. காலையில் எல்லாம் கூட்டி குமிச்சு வச்சுட்டு போயிட்டேன்னா அது ஃபுல்லாக பறந்து பறந்து திருப்பியுமே குப்பையாகுது அப்படிங்கிறதுக்காக தான் இவர் தீ வச்சிட்ருக்காரு. இவர் எப்போயுமே இதே வேலை தான் பண்ணுவார்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாய்.
குப்பையாயிடுச்சுன்னா, இல்லாட்டி காற்றடி காலம்லாம் இல்லைன்னா குப்பையெல்லாம் ஆகாது, ரொம்ப நீட்டாகவே இருக்கும்.
ஒரு மேலே அந்த ஆவி அடிக்குது.
ம் காற்றடிக்கிறதுனால எல்லாமே பறந்துடும். அதனால பக்கத்துலேயே இருந்து தீ வந்து அமைஞ்சோன்னே தான் நாங்கள் கடைக்குள்ளேயே போவோம். இவருக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏங்க?
ஆ.